இந்த பார், கடைக்கு போறோம், தேவைப்பட்ட பொருள் தான் கேட்கணும், தேவையில்லாத பொருள் கேட்க கூடாது.
அப்படியே கேட்டாலும் வாங்கி கொடுத்து கீச்சிருவ. வாயா.
என்னண்ணா கொஞ்சம் நில்லுண்ணா ப்ளீஸ், ஒரு ஹெல்ப் மீ.
என்ன இது, உன் மூஞ்சி ஜெராக்ஸ் ஏத்த மாதிரி இருக்குதா?
ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்குது. அது என்னமோ புளி மூட்டை மாதிரி இருக்கு, அதை போய் என் கூட சேர்க்கிற?
நான் புளி மூட்டைனா நீ 150 கிலோ அரிசி மூட்டை, ஒத்துக்கிறியா?
ஏய், யார அரிசி மூட்டைங்கிற? டட்டுன்னு தாரா வந்துருவ.
ஏய், உங்ககிட்ட பேச வரல அண்ணா, ஒரு ப்ளீஸ் ஹெல்ப் மீண்ணா.
என்னப்பா, என்ன விஷயம்?
ஒரு எமர்ஜென்சி, இந்த போன் வச்சுக்கின்னு ஒரு 1000 ரூபாய் குடுண்ணா.
1000 ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய போனா காமியா? ஏய், திட்டு போனா என்ன?
என்னோட போன்னா, அதுல பாரு என் போட்டோ கூட இருக்கும்.
ஆமா இருக்குதே.
என்னங்க என்னங்க, எனக்கு இந்த போன் வாங்கி கொடுங்க, நான் ரீல்ஸ் வீடியோ எல்லாம் பண்ணுவேன்.
ஏய், உன் மூஞ்சி சைஸ்லாம் இதுல பத்தாது.
எனக்கு வாங்கி கொடுங்க.
ஏய், கம்முனு இரு, கத்தாத. தம்பி, 1000 ரூபாய் அதிகம், ஒரு 900 ரூபாய் வாங்கிக்கோ.
நான் 10,000 ரூபாய் போன்னா நானா வெறும் 900 ரூபான்றா?
அர்ஜென்ட்டுக்கு வித்தா அப்படித்தான்பா, இல்ல கொஞ்ச நேரம் பொறுத்து வித்துக்கா.
சரி குடுண்ணா.
என்ன பிடிக்கலாம்? இருப்பா இருப்பா, 1000 ரூபாய் தானா? இந்தா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அடியே, 1000 ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பரான போனு.
இன்னைக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
நான் போன் வந்துக்குதுன்னு நினைக்கிறேன். இதை வச்சு நான் பாட்டு பாடும், நீ டான்ஸ் ஆடும், சூப்பரா இருக்கும் போல.
எந்த பக்கம்டா வந்தா?
இந்த பக்கம் தான் வந்தேன்.
ஒரு போனை ஒழுங்கா வச்சுக்க தெரியல. இரு, இவங்க கிட்ட கேட்கலாம். ஏங்க, இவன் போனை ஏதோ விட்டானா பாத்தீங்களாங்க?
போனை விட்டானா? அதெல்லாம் நாங்க பாக்கல.
ஏன் அந்த போனை மறைக்கிறீங்க?
எனக்கு என்னவோ அந்த போன் மாதிரி தாங்குது இந்த போனும்.
டேய், என்னடா சீட்டிங் பண்ற? நீ தானடா இத்தனை வந்து காசுக்கு வித்த?
ஹலோ, என்ன பேசுறீங்க? அவன் காசுக்கு வித்தானா?
ஏய், கவனிக்கு இதை உள்ள உண்டா சொல்ல.
எப்பா, போனை கொடுத்துட்டு 1000 வாங்கிட்டு போனாப்பா.
பொய் பொய் பொய், ஏமாத்துறாங்கப்பா.
யார்கிட்ட போய் சொல்றீங்க? யார ஏமாத்துறீங்க?
ஏம்பா, பொய்லாம் சொல்ல, உண்மையா சொல்றேன். இது குடுத்துட்டு எமர்ஜென்சி 1000 ரூபாய் வாங்கணும்பா.
இங்க பாருங்க, இவன் மேல சும்மாவே போய் சொல்றீங்க. இப்ப நீங்க போனை குடிக்கிறீங்களா இல்ல போலீஸுக்கு போட்டோமா?
ஏய், உனக்கு போன் வேணுமா இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறியா?
போன் எனக்கு வேணுமே.
அப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ.
போனா இல்ல போலீஸ் ஸ்டேஷனா?
போன் இருந்தா போலீஸ் ஸ்டேஷனா? ஐயோ, எனக்கு போன் வேணாம். இல்ல நான் வந்துடுறேன்.
இந்தா உன் போனு. இந்தா ரெண்டு பேரும் பிச்சுக்குங்க.
சூப்பர்ரா.
ஏய்.